இந்த சங்கர மடம் என்பது பிரதமரையே எதிர்க்கக்கூடிய அளவிற்கு இது வந்து பலமானது தானா அப்படின்னா, உண்மையில் பிரதமரை விட அதிகாரம் மிக்கது யாரு அப்படின்னா இந்த சங்கர மடங்கள் தான். ஏண்டா சூத்திர நாயே, நீ என்னதான் பிரதமராக இருந்தாலும் சரி, நீ ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, எங்க சாஸ்திர வர்ண கோட்பாட்டிற்கு உட்பட்டு தான் நீ இயங்க முடியும். ஏன்னா இந்த தேசத்தை நீ சிருஷ்டிக்கவில்லை, இந்த தேசத்தை நாங்கள் உருவாக்கினோம். ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புள்ளவன், உலகத்துக்கே தலைவர் நான், இந்தியாவே கட்டி ஆண்ட இந்தியாவோட கதாநாயகனாக வலம் வரக்கூடிய மோடியின் அகங்காரம் இருக்குல்ல, அந்த அகங்காரத்தின் மேல் எச்சில் துப்புகிறார்கள் பார்ப்பனர்கள். இந்த ஐம்பத்தாறு இன்ச்சு பெருசா இல்லை மூணு மில்லிகிராம் கொண்ட பூணூல் பெருசா? மக்களை நிர்வகிக்கிறது என்ன பண்ற? உனக்கு இராணுவம் வேணும், சட்டம் வேணும், போலீஸ் வேணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒற்றை வார்த்தையில், ஒரு சொர்க்கம் என்ற வார்த்தையில், கடவுள் என்கின்ற வார்த்தையில், பூர்வ ஜென்ம புண்ணியன்ற வார்த்தையில் ஒட்டு மொத்த மக்களையும் கட்டி போட்டிருக்கிற நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா? நான் ஒற்றை பூணூலை வைத்துக் கொண்டு இந்த தேசத்தை கட்டி அமைக்கிறேன், இந்த மக்களை ஆட்டி படைக்கிறேன். இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? பிரதமரை விட ஜனாதிபதியை விட அதிகாரம் மிக்கவர்கள் பார்ப்பனர்கள் நிறுவ முயற்சி பண்றாங்களா? இந்த சங்கராச்சாரியார் என்ற பேர்ல பல்லு வளர்க்காத பரதேசி பயலுக இந்த கோமண துணியை குச்சியில சுத்திக்கிட்டு வீதி வீதியா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே இந்த சங்கராச்சாரியார்கள். இந்த சங்கராச்சாரியார்கள் வந்து ஒரு பிரதமரை எப்படி அவமானப்படுத்தலாம்? யாரெல்லாம் இந்த இந்து மதத்திற்கு எதிராக இருப்பார்களோ அவர்களை எல்லாம் அழித்தொழிப்பது தான் இந்த அகோரிகளோட வேலை.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் டிராவிடியன் சிண்டிகேட் இன்டெலெக்சுவல் ஃபாரம்ல இருந்துட்டு தோழர் periyar saravanan அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு அயோத்தியில பாஜகவினர்களுக்காகவும் சங்கிகளுக்காகவும் கட்டப்பட்ட ராமர் வளாகத்துல ராமர் சிலையை பிராண பிரதிஷ்டை பண்றதுக்கு ஆதிசங்கரனால் அமைக்கப்பட்ட நான்கு சங்கர மடங்கள் இருக்கக்கூடிய சங்கராச்சாரிகள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு புறக்கணிப்பு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பிரதமரை விட இந்த சங்கராச்சாரிகள் அதிகாரமிக்கவர்களா?
அதாவது இது எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து மதத்தை பாதுகாப்பதற்காக ஐந்து மடங்கள் இந்தியாவில் இருக்குது. இந்து மதத்தை பாதுகாப்பதற்காக ஐந்து சங்கர மடங்கள் இந்தியாவில் இருக்குது. அதில் ஒரு சங்கர மடம் பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கர மடம்ன்றது ஒரு மோசடியானது, போலியானது அப்படின்றாரு. ஆனால் இவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கரர் இங்கே தான் அடக்கமானார் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்தில் எப்போ அவங்க வந்தாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுகளுக்கு மேலே தான் இவங்க வராங்க. எட்நூறுகளுக்கு எழுநூறு முடிவுகளுக்கு இடையில தான் இவங்களோட வருகை இருக்குது.
ம்
எங்கேருந்து வராங்க? கும்பகோணத்திலிருந்து வராங்க.
ம்
கும்பகோணத்திலிருந்து இடம்பெயர்ந்து காஞ்சிபுரத்தில் ஒரு மடத்தை அமைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கோவிலையும் அவங்க ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இதுதான் அதோட வரலாறாக இருக்குது. அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷம் வரலாறு எழுதி வைக்கிறாங்க.
ம்
என்ன எழுதி வைக்கிறாங்க? ஆதிசங்கரர் அடக்கம் செய்யப்பட்ட ஸ்தலம் இங்கே தான் இருக்குது, அதனால் இதுவும் சங்கர மடம் தான் சொல்லிக்கிறாங்க.
ம்
ஆனால் உண்மையான ஃபேக்ட் என்ன அப்படின்றப்ப, கேரளா மாநிலம் கே காலடியிலிருந்து கிளம்புறாரு ஆதிசங்கரர்.
ம்
இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மதங்களை, அதாவது தமிழ்நாட்டில் சண்முக ஸ்தாபகர்னு சொல்லுவாங்க, அதாவது ஆறு வகையான மதங்களை, இந்த முருக வழிபாடு, கணபதி வழிபாடு, மாரி வழிபாடு, இது மாதிரி வழிபாடுகளை எல்லாம் மாலியம் சைவம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து,
இதையெல்லாம் ஒன்று இணைச்சவர் கபாலிகம், சாருவாகம் இதெல்லாம் அழிக்கவும் செஞ்சார் இல்லைங்களா?
அதான் சொல்ல வரேன் நான்.
ம்
இதையெல்லாம் எதற்காகன்றதை நான் சொல்லிடுறேன் நான்.
ம்
இதையெல்லாம் ஒன்று சேர்த்து இந்து மதம் அப்படின்னு ஒரு பெயர் அவர் குறிப்பிடுறாரு.
ம்
இந்துன்றதை விட சனாதனம் அப்படின்னு ஒரு பேர் குறிப்பிடுறாரு.
ம்
அது தமிழ்நாட்டில்.
ம்
இந்தியா முழுவதுமே இந்த வேலையை செய்கிறார்.
ம்
இந்தியா முழுவதுமே பல்வேறு மதங்களை ஒருங்கிணைத்து, அதாவது இந்து மதத்திற்கு சார்பாக இருக்கக்கூடிய பல்வேறு மதங்களை ஒருங்கிணைத்து
ம்
ஒரு சனாதன மதம், இந்து மதத்தோட தொடக்க புள்ளி அதுதான். அந்த சனாதன மதம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை அவர் இந்தியா முழுவதும் நிறுவுகிறார், பிரச்சாரம் செய்கிறார்.
ம் ம்
இதற்காக இந்தியாவோட நாலு திசையிலையும் நாலு மடங்களை நிறுவுகிறார். அப்போ கூட காஞ்சி சங்கர மடம் அதில் கிடையாது, நாலு மடங்கள் தான்.
ம்
சரி, இந்த மடங்களை நிறுவிட்டார், இவருக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம், மத அந்த மடத்தை சுற்றி உள்ள சங்கர மடங்களை சுற்றி உள்ள மக்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்து மத கோட்பாட்டுக்குள்ள பிரச்சாரங்களின் மூலியமாக கொண்டு வராங்க.
ம்
அதை எதிர்க்கிறாங்கல்ல நாகர்கள் போன்ற, பௌத்தர்கள் போன்ற, சமணர்கள் போன்றவர்கள் எதிர்க்கிறாங்க.
ம்
அங்கே இருக்கக்கூடிய பூர்வ குடிகள்லாம் எதிர்க்கிறாங்க. அப்போ அந்த எதிர்ப்புலேருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகோரிகளை உருவாக்குறாங்க.
ம்
இந்த அகோரிகளோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்களோட ஆண் உறுப்பை தாங்களே அறுத்து கொள்வார்கள்.
ம்
அறுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இரவு பகலை விட இரவில் தான் முழிச்சிருப்பாங்க. பகலில் தூங்கிடுவாங்க, இரவில் முழிச்சிருப்பாங்க. எல்லா இகலோகத்தோட இச்சைகளையும் திறந்து, ஆசாபாசங்களையும் திறந்து, அவங்களோட முழு நேர நோக்கமே யாரெல்லாம் இந்த இந்து மதத்திற்கு எதிராக இருப்பார்களோ அவர்களை எல்லாம் அழித்தொழிப்பது தான் இந்த அகோரிகளோட வேலை.
இல்லை, நாங்கள் இந்த கேள்விக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிட்டு இருக்கிறோம் கண்டிப்பாக.
இந்த நான் வரேன், இல்லை வர வர வரேன். இந்த சங்கர மடங்கள் தான் அவர்களை அகோரிகளை இயக்குது.
அப்ப ஒரு இந்தியாவை நிர்ணயிப்ப நிர்மாணிப்பது அப்படின்றது எங்க தொடங்குதுன்னு கேட்டீங்கன்னா, அது பிரிட்டிஷ்காரன் காலத்துல தொடங்கல.
ம்.
ஆதிசங்கரர் ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆதிசங்கரர் காலத்திலேயே இந்தியாவை ஒருங்கிணைப்பதற்காக சங்கர மடங்கள் மூலியமாக ஒரு ஏற்பாடு நடக்கிறது. அதற்கு பாதுகாவலர்களாக அகோரிகளை இவர்கள் உருவாக்குகிறார்கள். இன்னைக்கு அகோரின்னு சுத்துறாங்களே, இந்த அகோரியோட பிறப்பிடம் சொல்ல வரேன்.
ஓகே.
அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்களே, இந்த சங்கர மடம் என்பது பிரதமரையே எதிர்க்கக்கூடிய அளவிற்கு இது வந்து பலமானது தானா அப்படின்னா, உண்மையில் பிரதமரை விட அதிகாரம் மிக்கது யாரு அப்படின்னா இந்த சங்கர மடங்கள் தான்.
ம்.
அப்ப இந்த சங்கர மடம் இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இந்தியாவை, இந்துத்துவாவை உருவாக்குன, அதை இன்றைய வரை கட்டி பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கராச்சாரியார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ராமநவமி அன்னைக்கு நீ இதை பிரதிஷ்டை பண்றியா?
துவாரகா சங்கரமடம் கேள்வி இருக்கு.
அப்ப இவங்க என்ன சொல்ற சொல்ல விரும்புறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ ராமநவமி அன்னைக்கு இதை நீ நிறுவல, நீ உன் இஷ்டத்துக்கு அரசியல் லாபங்களுக்காக, ஏன்னா தேர்தல் வரப்போகுது, ரெண்டு மூணு மாசத்துல வந்து தேர்தல் வரப்போகுது, அதை முன்னிட்டு நீ வந்து ராமனை வந்து நீ அரசியலாக்குற, உன் அரசியல் லாபங்களுக்கு ராமனை பயன்படுத்திக்கிற அப்படின்னு இவர்களோட ஸ்டேட்மெண்ட்.
ம். ம்.
இதே பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்றாங்க? அப்போ பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீ வருவ, நீ திறப்பு விழா பண்ணுவ, நீ பிரதிஷ்டை பண்ணுவ, நான் வேடிக்கை பார்ப்பேனா?
ம்.
இது சாஸ்திர விரோதம்.
ம்.
நீ ராமனை எங்கேருந்து கற்றுக்கிட்ட? முதல்ல சாஸ்திரங்கள்ல இருந்தானே ராமனை கற்றுக்கிட்ட.
ம்.
அந்த சாஸ்திரத்துக்கு விரோதமாக நீ எப்படி நடக்கலாம்னு யார் கேட்குறா? பூரி சங்கராச்சாரியார் கேட்குறாரு.
ம்.
துவாரகா மடத்தோட ஸ்டாண்டு ஒன்று, பூரியோட மடத்தோட ஸ்டாண்டு ஒன்றா இருக்குது.
ம். ம்.
ஆனால் ஒரு உச்சமாக போய் பூரி சங்கராச்சாரியார் தான் சொல்கிறாரு, நீ வருவ, நீ திறப்பு விழா பண்ணுவ, நீ பிரதிஷ்டை பண்ணுவ, நாங்கள் வேடிக்கை பார்க்கணுமா?
ம்.
அதுக்காக நாங்கள் வரணுமா? நீ இப்போ இதெல்லாம் பண்ணுறதை நான் வந்து வேடிக்கை பார்க்க வரணுமா? நீ யார் கேட்குறா? பூரி சங்கராச்சாரியார் கேட்குறாரு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
நான் சொன்ன வரலாற்றையும் இதையும் நீங்கள் தொடர்பு படுத்தி பாருங்க.
ம்.
அப்போ இதுக்கு என்ன நீங்கள் எப்படி பொருள் புரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, ஏண்டா சூத்திர நாயே, நீ என்னதான் பிரதமராக இருந்தாலும் சரி, நீ ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, எங்க சாஸ்திர வர்ண கோட்பாட்டிற்கு உட்பட்டு தான் நீ இயங்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா இந்த தேசத்தை நீ சிருஷ்டிக்கவில்லை, இந்த தேசத்தை நாங்கள் உருவாக்கினோம், இந்த மதத்தை நாங்கள் உருவாக்கினோம். அதை அவர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள், அதன் மேல் அவர்கள் அதிகாரம் செலுத்துறாங்க. நீங்க இதை புரிஞ்சுக்கணும். நீங்க ஏதோ ஒரு தட்டையா இது வந்து ராமர் கோயிலுங்க, திறப்பு விழாங்க, இவங்கெல்லாம் எதிர்த்தாங்கன்னு மட்டும் பார்க்கக்கூடாது.
ம்.
இந்த எதிர்ப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் இருக்குல்ல, அது அந்த அரசியல் தான் என்ன சொல்லுது? இந்த சங் ஆதி சங்கரரிலிருந்து பின்னால் பிற்காலத்தில் வந்த சங்கராச்சாரியர்கள் தான் இந்தியாவை, இந்து மதத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள்.
ம்.
அப்ப அதிகாரம் மிக்கவர்களாக யார் இருக்கிறா? இந்த ராஷ்டிரத்தை கட்டி அமைத்தவர்கள் தான் அதிகாரம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சேவகர்களாக தான் இங்கே இருக்கக்கூடிய பிரதமரும் ஜனாதிபதியும் இருக்கணுன்றது தான் அவர்களோட சிந்தனையா இருக்குது. அந்த சிந்தனையில ஊறி போன விஷயமே அதுதான்.
நீ அரச நீ என்ன பண்ற? அரசை நிர்வகிக்கிறதுக்கு, மக்களை நிர்வகிக்கிறது என்ன பண்ற? உனக்கு இராணுவம் வேணும், சட்டம் வேணும், போலீஸ் வேணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒற்றை வார்த்தையில், ஒரு சொர்க்கம் என்ற வார்த்தையில், கடவுள் என்கின்ற வார்த்தையில், பூர்வ ஜென்ம புண்ணியன்ற வார்த்தையில் ஒட்டு மொத்த மக்களையும் கட்டி போட்டிருக்கிற நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா? பலாயிரம் கோடி ரூபாய் கொட்டுறல்ல தேசத்தை பாதுகாப்பதற்காக, ஆயுதங்களுக்காக, இராணுவத்திற்காக. நான் ஒற்றை பூணூலை வைத்துக் கொண்டு இந்த தேசத்தை கட்டி அமைக்கிறேன், இந்த மக்களை ஆட்டி படைக்கிறேன்.
அதாவது
இதுதான் இவர்களோட கோட்பாடு. இந்த திமிரில் இருந்து தான் ஒரு பிரதமரை எதிர்க்கிறதுக்கான அந்த துணிச்சல் வருது.
ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே தன்னை பத்தி தம்பட்டை அடிக்கும் போது சொல்லுவாரு, நான் ஐம்பத்தாறு இன்ச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஐம்பத்தாறு இன்ச்சு இன்னைக்கு மூணு மில்லிகிராம் நூலுக்கு படியுதுங்களா?
உண்மையை தான் கேட்டிங்கன்னா, இந்த ஐம்பத்தாறு இன்ச்சு உலகத்துக்கோட தலைவர் நான், எப்படி ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புள்ளவன் உலகத்துக்கே தலைவர் நான், இந்தியாவே கட்டி ஆண்ட இந்தியாவோட கதாநாயகனாக வலம் வரக்கூடிய மோடியின் அகங்காரம் இருக்குல்ல, அந்த அகங்காரத்தின் மேல் எச்சில் துப்புகிறார்கள் பார்ப்பனர்கள்.
ம் ம்
இந்த ஐம்பத்தாறு இன்ச்சு பெருசா இல்ல மூணு மில்லிகிராம் கொண்ட பூணூல் பெருசா?
ம்
அப்ப இந்த தேசத்தில் பூணூலுக்கு தான் முதன்மையாக இருக்குது. அப்போ ஒரு குடிமகனாக ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இங்க இருந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இராணுவ மந்திரியா இருந்தார்.
ம் ம் நிர்வாணப்படுத்தப்பட்டார்.
அமெரிக்காவுக்கு போனான், நிர்வாணப்படுத்தி அசிங்கப்படுத்தப்பட்டார்.
ம்
அதுக்கு யாராவது கவலைப்பட்டாங்களா? நாம தான் போராடணும்.
அப்துல் அப்துல் கலாமும் நிர்வாண சோதனைக்கு உட்பட்டார்.
அதான் சொல்றேன், நாம தான் போராடணும்.
ம்
அப்துல் கலாம் மேல நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் விரும்பா விரும்பியோ விரும்பாமலேயோ அவர் நம்மளோட ஜனாதிபதி.
ம்
அந்த ஜனாதிபதியும் அவமானப்படுத்தப்பட்டார்.
ம்
அப்பவும் நாம தான் போராடணும். ரோட்டுக்கு வந்தோம், கத்தணும். அப்துல் கலாமுக்காக நாம் என்ன பண்ணோம்? குரல் கொடுத்தோம்.
ம்
இது சுயமரியாதை, ஒரு தேசத்தின் சுயமரியாதைன்ட்டு. அதே போல தான் சொல்றேன், பிரதமர் மோடியாக கூட இருக்கட்டும், நமக்கு ஆயிரம் மதமாச்சரியங்கள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம்.
ம்
ஆனால் நான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எனக்கு அவர் பிரதமர்.
ம்
அப்போ ஒரு தேசத்தின் பிரதமரின் சுயமரியாதை இங்கே பாதிக்கப்படுகிறது. ஒரு தேசத்தின் பிரதமருக்கு ஒரு கோவிலை திறந்து வைப்பதற்கு யோகிதை இல்லை அப்படின்னா இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? பிரதமரை விட, ஜனாதிபதியை விட அதிகாரம் மிக்கவர்கள் பார்ப்பனர்கள் நிறுவ முயற்சி பண்றாங்களா? இந்த கேள்வி இருக்குதுல்ல. அதனால தான் சொல்றேன், வன்மையாக கண்டிக்கிறோம். யார? இந்த சங்கராச்சாரியார்ன்ற பேர்ல பல்லு வளர்க்காத பரதேசி பயலுக இந்த கோமண துணியை குச்சியில சுத்திக்கிட்டு வீதி வீதியா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே இந்த சங்கராச்சாரியார்கள். இந்த சங்கராச்சாரியார்கள் வந்து ஒரு பிரதமரை எப்படி அவமானப்படுத்தலாம்? அப்ப அந்த வகையில பார்க்கும்போது நாம இதை கடுமையாக கண்டிக்க வேண்டியது. இந்தியா முழுவதும் இந்த கண்டனங்கள் எழ வேணும். இங்க அரசியல் தான் ஆட்சி செய்யணும், சட்டம் தான் ஆட்சி செய்யணும். சங்கராச்சாரியார்கள் ஆட்சி செய்வது என்பது தேசத்திற்கு ஆபத்தானது. அந்த போக்கை உடனடியாக தடுத்து நிறுத்தணும்னு சொல்றேன்.
இந்த நான்கு சங்கர மடங்களும் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சி சங்கர மடத்தை ஏத்துக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ராமர் வளாக விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா காஞ்சி சங்கராச்சாரி விஜயேந்திரனுடைய பங்கு அதிகமா இருக்குது. பூமி பூஜை பண்ணதுல இருந்துட்டு நாள் குறிக்கிறது வரைக்கும் எல்லாமே அவருடைய பங்கு அதிகமா இருக்குன்றதும் ஒரு காரணமா எடுத்துக்க முடியுமா?
நாள் குறிச்சதுலேருந்து கண்டிப்பாக என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் அரசியல் சட்டம் இயற்றும் போது ஸ்ரீமான் ராமானு அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் இங்கிருந்து அனுப்பி அந்த டிராப்டிங் கமிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவங்க.
ம். ம். ம்.
செத்து போனார் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், மகா மகா பெரியவா. அவரே என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் அனுப்பி அந்த டிராப்டிங் கமிட்டிக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண நபர்கள் இந்தியா முழுவதுமே தாங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு அழுத்தம் கொடுப்பது, ஆளுமை செலுத்துவது, இந்திய அரசியலில் தலையிடுவது போன்ற விஷயங்களெல்லாம் தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த போலி, யார் சொல்கிறா, பூரி சங்கராச்சாரியார் சொல்கிறாரு, இந்த போலி சங்கர மடம் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பதும் இது போன்ற விஷயங்களில் தலையிடுவதுமான போக்கில் இது தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். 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 ம்.
அதனால தான் இவர்கள் வந்து ஒரு அரசியல் தரகர்களாகவும் இருக்கிறாங்க.
ம்.
பல்வேறு கட்சிகள் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், இன்னும் பணப்பரிமாற்றங்களுக்கெல்லாம் இவர்கள் என்னவா இருக்கிறாங்க, ஒரு தரகர்களாக இருக்கிறாங்க.
ம்.
அதனால் இவர்கள் தொடர்ந்து மத்திய அரசில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய நபர்களாக தமிழ்நாட்டு சங்கர மடங்கள் இருக்குது.
உதயநிதி அவர்கள் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்களையும் சொல்லி சொன்னப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த வட இந்திய ஊடகங்களும் கொந்தளிச்சாங்க. சனாதன ஒழிப்பு அப்படின்றது இந்துக்கள் இனப்படுகொலை என்ற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில வலதுசாரிகள், சில ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகளுமே அந்த அளவுக்கு தான் போனாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது இன்னைக்கு ஒரு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஒரு பிரதமர், விருப்பம் இருக்கோ இல்லையோ அவர் தான் பிரதமர் அப்படின்னு கொள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை அவமதிக்கிற விதத்துல இந்த நான்கு சங்கர மடங்களும் செயல்படுது. ஆனா ஒரு ஊடகமும் மைக்கை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட வந்து இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கவே இல்லையே.
முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இந்த சமூகம் என்பது பார்ப்பனர்கள் கட்டமைக்கப்பட்ட சமூகம், பார்ப்பனர்கள் மேன்மைக்காக கட்டமைக்கப்பட்ட சமூகம், பார்ப்பன மடங்களால் மேலாண்மை செய்யக்கூடிய ஒரு சமூகம்.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகமும் ஒன்று பாப்பாங்கையில் இருக்கும், இல்லைன்னா அந்த ஊடகத்தோட சிஓவா மேலாண்மை அதிகாரியாக யார் இருப்பான்னு கேட்டிங்கன்னா ஒரு பார்ப்பனர் இருப்பார்.
ம். ம்.
இங்கே பல்வேறு முறையில் நம்ம இதை தொடர்பாக பேசிட்டோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களும் இன்றைக்கி பார்ப்பனர்கள் கையில் போயிடுச்சு அப்படின்றத நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது மட்டும் இல்லை, முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே அவங்க கையில் இருக்குது.
ம்.
ஒரு நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கு முக்கிய அடித்தளமாக இருக்கக்கூடிய பத்திரிகை துறையே இன்றைக்கி பார்ப்பனர் கையில் தான் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கிறப்ப எப்படி இதை பற்றி எழுதுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த தமிழ்நாட்டில் கூட இந்த அளவுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா இதுக்கான விதைகள் இங்கே நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே போடப்பட்டது. இந்த ஒரு அவேர்னஸ் இங்கே இருக்கிறதுனால இங்கே இருக்க ஏதோ பத்திரிகைகள் ஏதோ கொஞ்சம் முணுமுணுக்கிறாங்க. இந்த முணுமுணுப்பு கூட வடநாட்டிலிருந்து வராததுக்கு காரணம் முழுமையாக பார்ப்பனமயமாக்கப்பட்டிருக்கு.
இல்ல, அது கூட வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம்ல வந்துட்டு அந்த முணுமுணுப்புகள் கூட மெயின் ஸ்ட்ரீம்ல உள்ள சமூக வலைதளங்கள்ல தானே எழும்பி இருக்குது.
இல்லை, இங்கே ஓரளவுக்கு இப்போ இந்த இப்போ சில சேனல் பேர் சொல்ல விரும்பல, சில சேனல்கள்லாம் அந்த செய்தியை அவங்க போட்டாங்க. அதை வந்து ஒரு போஸ்டர்ஸாகவும் தொடர்ந்து அவங்க வைரல் பண்ணிட்டாங்க.
இல்ல போஸ்டர்ஸ் போட்டாங்க, விவாதம் ஒரு பொருள் ஆமா ஆமா.
விவாதமாக வைக்கல, அது வைக்கணும்னு நம்ம விரும்புகிறோம், வைக்க வைக்கணும்னு நம்ம வந்து கேட்டுக்கிறோம்.
சனாதனம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த நாட்டை ஆளக்கூடியவங்கள ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, பிரதமர் இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்துட்டு மக்கள் அங்கீகாரமே இல்லாத ஒரு சிலரால கட்டுப்படுத்தப்பட்டு அவர்கள் அவமதிக்கப்படும் போது எல்லா மக்களுமே வந்துட்டு ஒரு விதமான இதுல இருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவில் இருக்கக்கூடிய அண்ணாமலை ஆகட்டும், இல்ல பாஜக தேசிய தலைவராகட்டும், இல்ல இந்துக்களின் முதல்வன் தம்பட்டை அடிக்கிற நம்மளுடைய அர்ஜுன் சம்பத் ஆகட்டும், இந்து முன்னணி ஆகட்டும், இந்து மகாசபை, யாருமே இதை பத்தி வாயவே திறக்காம ஒரு கள்ள மௌனம் காக்குறாங்களே.
அதுதான் சொல்கிறேன், இவர்கள் யாருக்கு கட்டுப்பட்டவர்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வந்து ரொம்ப ஆராய்ச்சிலாம் தேவையில்லை, நான் அதுக்கு அதனால தான் அதை.
இல்ல நாம வளர்த்துற நாயா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அதை டார்ச்சர் பண்ணும்போது நம்மளே கடிக்க வரும். அட்லீஸ்ட் ஒரு சீரவாது செய்யும்.
ஆனால் முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இதை நாயின்னு கூட ஒப்பிட வேண்டாம். இதை வந்து எப்படி நீங்கள் ஒப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மால்கம் எக்ஸ் ஒன்று சொல்லுவார், ஹவுஸ் நீக்ரோ ஃபீல்டு நீக்ரோ அப்படிம்பார்.
ம்.
ஃபீல்டு நீக்ரோ என்னைக்காவது ஒரு வழி ஏற்பட்டதுன்னா ஒரு அழு அளவாவது செய்வான், எப்போவாவது உரிமையாவது பேசுவான்.
ம்.
ஆனால் இந்த ஹவுஸ் நீக்ரோ இருக்கான் பார்த்தீங்களா, முதலாளிக்கு காய்ச்சல் வந்தால் இவன் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், முதலாளிக்கு ஒரு கஷ்டம்னா இவன் பட்டினி கிடப்பான்.
ம். ம்.
இது வந்து ஹவுஸ் நீக்ரோக்கள்.
ம்.
யார்? நீங்கள் சொன்ன bjp யில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஹவுஸ் நீக்ரோஸ். இதெல்லாம் அடிமைகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பயிற்றுவிக்கப்பட்ட தலைமுறை தலைமுறையாக அடிமையாக வார்க்கப்பட்ட அடிமைகள் இவங்க. இவங்க எஜமான விசுவாசிகள். இவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. யார் இவர்களை உருவாக்கியதோ அவர்களுக்கு எதிராக இவங்க எப்படி பாய்வாங்க, புரியுதுங்களா?
புரியுது. ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த சங்கர மடங்களும் அவமதிக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய அண்ணாமலை ஒரு சர்ச்சுக்குள்ள போயிட்டு தர்மபுரியில சொல்றாரு, நான் மாதா சிலைக்கு மாலையிடக்கூடாதா, எனக்கு அந்த உரிமை இல்லையான்னு சொல்லிட்டு தன்னோட உரிமைக்காக கேள்வி கேட்டு அங்க இருக்க கிறிஸ்தவ மதத்தினரோட வாக்குவாதம் செய்யறாரு. ஆனா இங்க சங்கர மடங்களை பத்தி வாயை திறக்காம இருக்காருங்களே, இது என்ன ஒரு இது?
முதல்ல அவரோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது தான்.
ம்.
அவர் நடைபயணம் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஹைப்பு கிடைக்கல, எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கல.
ம். ம்.
அப்போ ஏதோ ஒரு பிரச்சனையின் மூலியமாக கூட்டம் நூறுரூவா கொடுத்தா எங்கே வேணாலும் வருவாங்க, புரியுதுங்களா?
கூட்டம் எல்லா இடத்துலயும் கூடி இருக்குதே. ம்.
இன்றைக்கி வேணால் சொல்லலாம், அதிகபட்சம் நீங்கள் என்ன சொல்லலாம், விலைவாசி ஏறிடுச்சிங்க ஐநூறுரூவா கொடுக்கணுங்கன்னு வேணால் சொல்லலாம், அவ்வளோதான். கூட்டம் எங்கேருந்து வேணாலும் வரும். டயர் வெடித்தாலும் கூட்டம் சேரும், பைத்தியக்காரன் பின்னாடியும் பத்து பேர் இருப்பான், பணக்காரன் பின்னாடியும் பத்து பத்து பேர் இருப்பான். அப்போ கூட்டம்லாம் அளவுகோல் இல்லை. கலைஞர் ஒரு தடவை மேடையில் பேசும்போது சொன்னார், நான் கூட்டத்தை பார்த்து என்றைக்கு ஓட்டை கணக்கு போட மாட்டேன், ஏன்னா பேச்சு நல்லா இருக்குன்னு எல்லாம் கூட்டம் நிறையா தான் வரும்.
ம். ம். ஆமா.
ஆனால் அவங்கெல்லாம் ஓட்டாளர்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஓட்டர்ஸ் கிடையாது.
ம்.
அது போல தான் இது கூட்டத்தை பார்த்தலாம். அப்படிலாம் இப்போ நீங்கள் இவங்க காட்டின பூம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டில் இருந்திருக்கணும், இருந்திருக்கும்ல.
வெற்றியை தீர்மானிக்கும் ஓட்டர்கள் என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கண்டுகொள்ளாம போயிட்டு இருப்பாங்க இல்லைங்களா?
இவங்க வெறும் மூணு சதவீதம் கூட கிடையாது.
ம்.
யார்? bjp இன்னைக்கு வாக்கு வங்கியில் மூணு சதவீதம் கூட கிடையாது.
ம். ம்.
இவங்க எப்படி கூட்டம் வந்து பெரிய அளவில் காட்டுறாங்கன்னா எல்லாம் க பணம் கொடுத்தா யார் வேணாலும் வருவாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு கணக்கு இல்லை.
ம்.
அவரோட நடைப்பயணத்தில் ஒரு பெரிய அளவில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த நடைப்பயணத்தை ஒரு ஈர்க்கிற மாதிரி, தேசிய அளவில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்துவது தான் அவரோட திட்டமாக இருந்தது.
ம். ம்.
அதனால தான் அவர் அந்த மாதா கோயிலை தேர்ந்தெடுத்தார்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதை ரொம்ப சாமர்த்தியமாக இந்த கலவரத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பனேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.